ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இப்போ பாருங்க, மல்லிப்பூ கோயிலுக்கு போகிறோம். அதனால் எல்லாத்துக்குமே மல்லிப்பூ வாங்கியாச்சு. போய் தயிர் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். போய் சாப்பாடு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச என்னென்ன சாப்பாடு செய்யலான்னு கமெண்டில் சொல்லுங்கள். பார்த்துட்டு அதே மாதிரி செய்யலாம். ஏய் தங்க கிட்டி பாருங்க தலைவர் என்ன பண்ணுறாருன்னு. டூ வீலர் எடுத்தால் வந்தே ஆகணும் மாமா. ஆ அஞ்சு கிலோமீட்டர் வந்துட்டு இப்போ வந்துட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப வீட்டுக்கு போய் பாருங்க. ஜாலி தான், ஒரே ஜாலி தான். ஆ ஏன் சாமி ஒரே ஜாலி தான். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி காடு தாங்க, பயங்கர காடு. வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேங்க. காயத்ரி அதுக்குள்ளே வீடெல்லாம் கழுவி விட்டா. அதுக்கே இவன் கத்திட்டு இருக்கிறாங்க வாக்கரில் உட்கார வச்சதுக்கு. நான் குளிக்க வைக்கிறது தான் கத்துறானாட்டுக்கு போய் பார்த்தா வாக்கரில் உட்காரத்து எடு எடுன்னு கத்திட்டு இருக்கிறா. அப்புறம் வீடெல்லாம் வலிச்சு விட்டாளுங்க. இப்போ நான் வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு போய் சமைக்கணும். போயிட்டு என்ன சமையல் செய்கிறதுன்னு தெரில. போயிட்டு ஏதாவது செஞ்சுட்டு கொண்டு போயிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒன்றும் தெரியாத மாதிரி பாட்டுக்கிறத. வண்டியில் வரும்போது கற்று கத்துன்னு கத்திகிட்டே இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சமாளிக்க முடியல. வீட்டில் போயிட்டு பார்த்துக்கலாம். சரிப்பா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வேணுமாம்மா. தக்காளி எடுத்து வாங்கி வச்சிட்டேன் பாருங்க. சாப்பிட்றா பாருங்க தக்காளியை. எங்கடா தக்காளி காமிடா இது இருக்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தாச்சு.
<laughs>
தம்பி போகிற வச்சாச்சு. என்ன பண்ணிட்டு இருக்கிற
நான் வெங்காயம் தொளிச்சுட்டுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸு? இப்போ என்ன சாப்பாடு செய்யலான்னு பார்த்தா சரின்ட்டு தயிர் சாப்பாடு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் தக்காளி பிரியாணி மாதிரி செஞ்சு கொண்டு போகலான்னு காயத்ரி சொல்லிட்டா.
ம் ஆமாங்க.
பாப்பாங்களை கூப்பிட்டு கேட்டால் எந்த சாப்பாடு செஞ்சுட்டு வந்தாலும் சரின்ட்டாங்க.
நான் மொத்தத்துல இவர் செஞ்சா போதுங்களாமா, இவர் செஞ்சா டேஸ்டா இருக்குன்ட்டு இவர் செஞ்சா போதும் அப்படிங்கிறாங்க.
நான் செஞ்சுட்டு வருவேன் மாமா. அதனால் சாப்பாடு செய்ய போகிறோம், செஞ்சு கொண்டு கிளம்ப கிளம்பலாம்.
<laughs> ம்.
ஒரு சின்ன அப்டேட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.
Bye friends.